உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி பங்குனி மாதம். இன்றைக்கு இந்த காணொலியில என்னென்ன விடயங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், இன்றைய தினம் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் வந்து நடைபெற்றது. இந்த கூட்டத்துல பல்வேறுபட்ட கலேபரங்கள் எல்லாம் நடந்திருக்குது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவாலையும் ரஜீவனாலையும் இது சம்பந்தமாக எல்லாம், அதாவது இன்றைக்கு நடந்த விடயங்களை பற்றி இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் முக்கியமான ஒரு விடயம் என்னென்றால், யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில ஒரு பத்து வயது சிறுமி ஒரு கடைக்காரர் கட்டி வைத்து தாக்கி இருக்கின்றார். இந்த இரண்டு விதமான விடயங்களை பற்றி தான் இன்றைய தினம் இந்த காணொலியில வந்து கதைக்க இருக்கிறோம். இந்த காணொலிக்கு போறதுக்கு முதல்ல நீங்க இதுதான் முதல் தடவையாக எங்களுடைய சேனலுக்குள்ள வாரீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் இதுக்கு பிறகு போற காணொலிகளையும் நீங்கள் தொடர்ச்சியா பார்த்து உங்களுடைய கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் அந்த காணொலிக்குள்ள போவோம். இன்றைய தினம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், யாழ் மாவட்ட செயலுக்கு கேட்போர் கூட அந்த மண்டபத்துல வந்து யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இன்றைய தினம் காலையில வந்து ஆரம்பமாகி இருந்தது. இதுல பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுடைய தலைமையில இந்த கூட்டம் வந்து நடைபெற்றது. இதுல யார் யார் கலந்து கொண்டார்கள் அப்படி என்று சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, ஸ்ரீதரன் எம்பி, அதே மாதிரி இளங்குமரன், ரஜீவன், அவைத்தலைவராக இருக்கக்கூடிய C V K Sivagnanam, Sri Bhavananda Raja, மற்றது யாழ் மாவட்ட அரசு அதிபர் பிரதீபன், இவர்கள் எல்லாருமே கலந்து கொண்டிருந்தார்கள். இதுல வந்து முக்கியமா பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இதுல பங்கேற்பதற்கு வெளியில இருக்கக்கூடிய பொதுமக்கள் யாருக்குமே அனுமதி இன்றைய தினம் வழங்கப்பட இல்லை. இப்படி இருக்கைக்குள்ள இந்த குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரருக்கு அந்த சபையில ஏற்படக்கூடிய கலகங்களை அடக்குவதற்கு திராணி இல்லை அப்படி என்று சொல்லி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எம்பி வந்து சபையை விட்டு வெளியேறி இருக்கின்றாராம். என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்துல வந்து எம்பிக்கும் அர்ஜுனா எம்பிக்கும் இடையே வாய் தர்க்கம் ஏற்பட்டு இருந்திருக்குது.
இளங்குமரன் எம்பிக்கும்.
எப்படி என்று சொல்லி சொன்னால், பொதுவாக அந்த கூட்டத்தில் கதைக்கப்பட வேண்டிய விடயங்களை தவிர்த்து இவர்கள் இருவருடைய தனிப்பட்ட அரசியல் பயணம், இருவருடைய தனிப்பட்ட சர்ச்சைகள் என்று சொல்லி அதிலே வந்து பேசப்பட்டதுனால இது உங்களுடைய தனிப்பட்ட விடயங்களை பேசுவதற்குரிய இடம் இல்லை அப்படி என்று சொல்லி ஒரு கடும் கோபம் அடைந்து ஸ்ரீதரன் எம்பி அந்த சபையை விட்டு வெளியேறி இருக்கின்றார். அவர்களுடைய அந்த தனிப்பட்ட காதல் விவகாரங்கள், அது மாத்திரமில்லாமல் தனிப்பட்ட சர்ச்சைகள் என்று சொல்லி குடும்ப சண்டைகளை கதைப்பதற்கான இடம் இது இல்லை என்று சொல்லித்தான் அவர் வந்து வெளியேறி இருக்கிறார். ஆனா பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், நேற்றும் வந்து நல்லூர் பிரதேச சபை கூட்டம் நடந்திருந்த நேரத்துல வந்து இப்படித்தான் ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன் அவர்களுக்கும் அர்ஜுனாம்பி அவர்களுக்கும் இடையில இப்படியான வாய் தர்க்கங்கள் ஏற்பட்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நடந்திருக்குது. அப்ப இது வந்து சாதாரணமான ஒரு பொது விடயங்களை கதைக்கக்கூடிய இடமா இல்லை என்று சொல்லி சொன்னால் உங்களுடைய தனிப்பட்ட குரோத விரோதங்களை வந்து கதைக்கக்கூடிய இடமா என்று சொல்லியும் அவர் வந்து கடும் ஆத்திரம் அடைந்திருந்தார். இதே மாதிரி தான் நேற்றைய தினம் நடந்திருந்த கூட்டத்திலையும் அந்த பொதுமக்கள் வந்து இவர்களுக்கு, அதாவது நேற்றைய தினம் ரஜீவனுக்கும் ரஜீவன் எம்பிக்கும் அர்ஜுனா எம்பிக்கும் இடையில ஏற்பட்டிருந்த அந்த ஒரு கருத்து வேறுபாடுகளால பொதுமக்களும் நேற்று குழம்பி இருந்த மாதிரி இன்றைய தினம் வந்து அர்ஜுனா எம்பி மேலையும் ரஜீவன் எம்பி மேலையும் அர்ஜுனா எம்பி மேலையும் இளங்குமரன் எம்பி மீதும் வந்து கடும் விசனம் தெரிவித்துதான் ஸ்ரீதரன் எம்பி வந்து சபையை விட்டு வெளியேறி இருக்கின்றார். இது உண்மையில வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஒரு முகம் சுளிக்க வைக்கக்கூடிய விடயம் தான். என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு பொது இடத்துல வந்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதுவும் ஒரு உயரிய சபையில வந்து ஒரு அங்கத்துவம் பெற்றிருக்கக்கூடிய இருவர் வந்து இப்படி வந்து ஒரு அடி அடிபிடி படுறதுன்றது வந்து பலருக்கும் பல்வேறுபட்ட விசனங்களை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விடயமாக தான் இருக்கின்றது. பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கோ.
படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன், நீங்க பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் வீடு வீடா போய் நாய் நாயை பிடிங்க கொண்டு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் உங்களுடைய உங்களுடைய எலெக்ஷனுக்கு கூட சப்போர்ட் பண்றது சரிதானே?
ஒரு நாளைக்கு பெண்கள்கிட்ட செருப்படி இல்ல இல்ல நான் பில் எழுதினேன் பில் இல்ல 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 அது நான் செய்த வேலை நான் செய்த வேலை இடம் தெரியாம இருக்கிறீங்க. வேலை செய்த இடம் கூட இல்ல இல்ல நீர் ஹாஸ்பிட்டல் ஒழுங்கா வேலை செய்திருக்கணும்.
உண்ட விளங்கிக் கொள்ளுங்கோ. சரி, நீர் எனக்கு படிப்பிக்க நான் எம்பிபிஎஸ் அதோட மாஸ்டர் ரெண்டு செய்திருக்கேன்.
ஆஹ் ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஏன் முந்தி jaffna செருப்படி பெண்கள்கிட்ட நீங்க அடி வேணுங்கள் பெண்களோட சேட்டை விட்டதுக்காண்டி.
நான் சொல்ற கேளு, உம்மை மாதிரி கொடி கட்டி நான் எம்பி ஆகறேல விளங்கல.
படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையின் சனத்தொகை இலங்கையின் சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று சொன்னவர் தான் எங்களுடைய இளங்கு ரெண்டு கோடி இருபது.
அப்படி அவதூறான ஆள். நான் நேர கண்டன அடி வேண்டைக்க படிக்க இன்றைக்கான முன்னிய நிர்வாகம் இருந்திருந்தா அந்த கிளிநொச்சி தாண்டி வந்திருக்க மாட்டார் இவர். முந்திய இல்ல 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 ரெண்டு கோடி இருபது லட்சம் தெரியும். அது அது
அதுல வீடியோ வந்து கொண்டிருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நானுங்க விளவிட்டிருக்கேன் சொல்லுங்க.
நீங்க மட்டும் புலவிட இல்லையா? கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
நான் கேட்கிற பதில் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனையை தான்.
கிளிநொச்சி பெண் முந்தியா நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முந்தியா நிர்வாகம் ஒன்று இருக்கு இருந்தா முந்திய நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டார்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல. எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறது.
தெருவுக்கு மாலையில அடி வந்து கொண்டு போவார்.
இரண்டாவது விடயம் இன்றைக்கு என்ன பேச போகின்றோம் என்று சொல்லி சொன்னால், இந்த செய்தியை பார்த்த உடனே எனக்கு ஒரு கடும் விசனம் ஒன்று வந்தது, கடும் கோபம் ஒன்றுதான் வந்தது. என்னன்னு சொல்லி சொன்னால், இது நடந்திருக்கக்கூடியது வந்து
வடமராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய.
பொற்பதி என்ற இடத்துலதான் இது நடந்திருக்கின்றது. அதாவது என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னால், தாயார் ஒருவர் வந்து பத்து வயது இருக்கக்கூடிய தன்னோட மகள்கிட்ட வந்து காசை கொடுத்து கடையில போய் சில பொருட்களை வாங்கி கொண்டு வர்றதுக்காக அனுப்புறா. அந்த பிள்ளையும் வந்து கடைக்கு போய் பொருட்களை எல்லாம் கொள்வனவு செய்துட்டு அந்த மீதி காசுக்கு வந்து இந்த நாங்க கெண்டோஸ் என்று சொல்லுவோம் தானே, கெண்டோஸ், அந்த சாக்லேட் என்றுவோம், அந்த அந்த கெண்டோஸை வந்து பிள்ளை வந்து எடுத்து சாப்பிட்டு இருக்குது. அப்ப கடைக்காரன் நினைச்சிருக்க இந்த பிள்ளை வந்து திருடி சாப்பிடுது என்று சொல்லி தவறாக நினைத்து அந்த பிள்ளைய வந்து வயரால கட்டி வைத்து கட்டி வைத்து வயரால தாக்கி இருக்கிறார் அந்த பிள்ளைய. ஆனா அந்த பிள்ளை வந்து திருடி எல்லாம் சாப்பிட இல்ல, தன் பொருட்களை வாங்கி அந்த மீதமான காசுக்கு அந்த சாக்லேட்டை வாங்குவோம் என்றுதான் அந்த பிள்ளை அதை எடுத்து இருக்குது. ஆனா இவர் வந்து தவறான ஒரு புரிதல்ல வந்து அந்த பிள்ளைய வந்து தாக்கி இருக்கிறார் ஒரு வயரால கட்டி வச்சு. அதுக்கு பிறகு அந்த பிள்ளைய வந்து அவிட்டு விட்டு இருக்கிறார். அந்த பிள்ளை வந்து தனக்கு மிகுந்த ஒரு அவமானமா இருக்கு, தனக்கு வெக்கமா இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னால், செய்யாத ஒரு பிள்ளையை யாருல சுமத்தினாலும் ஒரு அவமானம் வெக்கம்ன்றது எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு விடயம் தான். அப்ப அந்த பிள்ளை வந்து வெக்கம் காரணமாக ஒரு தவறான முடிவெடுத்து தன்னோட உயிரை வந்து மாய்க்கிறதுக்கு முயற்சி செய்திருக்குது. இந்த நிலையில அந்த பிள்ளையினுடைய பெற்றோர்கள் வந்து பிள்ளையை காப்பாற்றி வைத்தியசாலையில அனுமதித்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக வந்து மருதங்கேணி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த விடயத்தை பார்க்கக்குள்ள எவ்வளவு தூரம் ஒரு ஆத்திரம் வருது. ஒரு பிள்ளையினுடைய உயிர், அந்த பிள்ளையினுடைய மரியாதை மானத்தை விட ஒரு கெண்டோஸ் வந்து அவ்வளவு விலை உயர்ந்ததா என்று சொல்லி நினைக்க தோணுதுதானே. அதுவும் வந்து என்னன்னு சொல்றது, ஈவிரக்கம் இல்லாத முறையில கட்டி வைத்து ஒரு வயராளி ஒரு பத்து வயது இருக்கக்கூடிய பிள்ளையை தாக்கி இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் இவர்கள் எல்லாம் மனித ஜென்மங்கள் தானா என்று சொல்லியும் ஒரு பலத்த கேள்வியை எழுப்பப்படுகின்றது. ஒரு சின்ன பிள்ளையன்னு பார்க்காம இவ்வளவு தூரம் ஒரு கொடூரமா ஒரு ஒரு மிருகம் கூட செய்ய யோசிக்கின்ற ஒரு செயலை செய்திருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால் இதற்கு வந்து போலீசார்கிட்ட இப்ப வந்து விசாரணைகள் வந்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த நிலையில இவர்களுக்கு எதிராக வந்து சட்டப்படி வந்து நடவடிக்கை எடுத்தே ஆகணும். என்னன்னு சொல்லி சொன்னால் அதுவும் அந்த பிள்ளை திருடி இருந்தால் கூட ஓரளவுக்கு திருடி இருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் திருடவில்லை, அந்த பிள்ளை தாய் கொடுத்து விட்ட காசுல மிகுதி பணத்துலதான் அந்த கண்டோஸ் வாங்குறதுக்காக இருந்திருக்குன்னு சொல்லி சொன்னால் உண்மையில இது தொடர்பாக சரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படணும். அதை விட ஒரு கண்டோஸுக்காக ஒரு பிள்ளையை தாக்குறதுன்றது கேட்கும் பொழுதே ஒரு ஆத்திரம் வருகின்ற விஷயமா தான் இருக்குது. இது ஒரு நடந்திருக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அடுத்தது நாங்கள் மூன்றாவது விஷயம் இந்த காணொலியில என்ன பார்க்க இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர இருக்கின்றார் தானே. இவர் வந்து நேற்றைய தினம் ஒரு ஊடக அறி ஊடகத்துல வந்து சில விடயங்களை சொல்லியிருக்கிறார். அதாவது ஊடக சந்திப்பு ஒன்று நிகழ்ந்திருந்தது. அதுல சில விடயங்களை சொல்லி இருந்தார். எது பற்றி என்று கேட்டால் எங்களுடைய தையிட்டி திஸ்ஸ விகாரியை பற்றி கூறியிருக்கின்றார். அது என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்க பாத்தீங்கன்னு சொல்ல தெரியும், நேற்று முன்தினம் வந்து தையிட்டி திஸ்ஸ விகாரையில வந்து ஒரு புதிதாக ஏற்கனவே தையிட்டி திஸ்ஸ விகாரை பிரச்சனை போய்கொண்டிருக்கிற நேரத்துல அங்க புதிதாக வந்து இந்த பௌத்த துறவிகள் தங்குவதற்காக ஒரு மடாலயம் ஒன்று மடாலயம் போன்ற ஒன்று பகுதி ஒன்று ஒரு கட்டடம் ஒன்று அமைக்கப்பட்டு அது வந்து பாவனைக்காக நேற்று முன்தினம் வந்து திறந்து வைக்கப்பட்டிருந்தது தானே. இதை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், தையிட்டி திஸ்ஸ விகாரையில இந்த பௌத்த மத வழிபாடுகளை தடுப்பதற்காக மக்களினால இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது தானே. இந்த போராட்டம் சிங்கள பௌத்த மக்களிடையே கடும் விசனத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவர்கள் செய்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் வந்து தமிழ் சிங்கள தமிழ் சிங்களவர்களுக்கு இடையிலான அந்த இன நல்லிணக்கத்தை குலைப்பதற்கான ஒரு வேலையாக இருக்கின்றதுன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னு சொல்லி சொன்னால் அங்க வந்து பௌத்த துறவிகளை வந்து வழிபட விடணுமா, பௌத்த மக்களை வழிபாட்டுக்காக அனுமதிக்கணுமா. அப்படி அனுமதிக்காமல் அன்றைய தினம் பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது நேற்று முன்தினம் அந்த கட்டடம் திறந்து வைக்கப்படக்கூடிய வந்து இருபத்தி ஒன்பது பேர் வந்து அங்க பூஜை வழிபாடுகள்ல ஈடுபட்டு கொண்டிருந்தவர்களாம். அவர்களுக்காக அங்க வந்து உணவுகளும் தயாரிக்கப்பட்டு கொண்டிருந்த நிலையில அங்கு இராணுவத்தினர் பாதுகாப்பு கடமைகள்ல இருந்தவையாம். அப்படி இந்த போராட்டம் தொடங்கின நேரத்துல பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இராணுவத்தினர் அங்கிருந்து விலகிவிட்டார்களாம். இராணுவத்தினரை முறையாக அங்கிருந்து விலகுவதற்கு யார் அனுமதி கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லியும் சரத் வீரசேகர சொல்லியிருக்கிறார். என்னென்னு சொல்லி சொன்னால், இராணுவத்தினர் பாதுகாப்பு கடமையில, அதாவது விகாரையினுடைய பாதுகாப்பு கடமையில ஈடுபட்டு கொண்டிருக்கிற நேரம் அவர்களை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்கான அதிகாரம் வந்து ஜனாதிபதியை தவிர வேறு யாருக்கும் கிடையாது என்ற மாதிரி வேற சொன்ன ஜனாதிபதியோ பாதுகாப்பு பிரதானியோ அதை பற்றி எதுவுமே கூறாமல் எப்படி அவர்கள் அகற்றப்பட்டார்கள், இது யாரினுடைய சதிவேலை அப்படின்னு சொல்லியும் சரத் வீரசேகர குறிப்பிட்டிருந்தார். உங்களுக்கு எல்லாம் தெரியும், சரத் வீரசேகர ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். இவர் எவ்வாறான இனவாத கருத்துக்களை எல்லாம் கடந்த காலங்களில் வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார், வெளிப்படையாகவே வெளிப்படுத்திக் கொண்டிருந்தது வந்து எல்லாரும் அறிஞ்ச ஒரு விஷயம். அது மாதிரி தான் இப்ப இன நல்லிணக்கம் என்று சொல்லி தமிழ் சிங்களவர்களுக்கு இடையில அந்த கொளுத்தி போடுற வேலையை அவர் பார்க்கிறார் என்றுதான் சொல்லணும். அப்பட்டமாவே தெரியுது இதுல வந்து இன நல்லிணக்கத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லி சொன்னால், தையிட்டி திஸ்ஸ விகாரை அத்துமீறி கட்டப்பட்ட ஒரு விகாரை என்றது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து இல்ல இன நல்லிணக்கம் என்கின்ற ஒரு விடயத்தை கொண்டு வந்து இரண்டு சாரார்களையும் பிரித்து விட பாக்கணும் என்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. ஆக மொத்தத்துல பார்த்தோம் என்றால் இவ்வாறான விடயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா தமிழர்களே தமிழர்களுக்குள் அடிபட்டு கொண்டிருக்கணும், இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த தமிழ் சிங்கள இன நல்லிணக்கம் என்று சொல்லி குலைப்பதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த சின்ன பிள்ளைக்கு மேல இவ்வாறான ஒரு தாக்குதல் நடந்து கொண்டிருக்கு. என்னன்னு சொல்றது? ஆக மொத்தம் இவ்வாறான விடயங்கள் இன்றைய தினம் இந்த காணொலியில பார்த்திருக்கிறோம். ஆஹ் இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கோ. நினைக்கும் பொழுது என்னடா இப்படி எல்லாம் நடக்குதே சம்பவங்கள் என்று சொல்லித்தான் என்ன தோன்றுகின்றது. ஆஹ் தொடர்ந்தும் கதைப்போம். இது மாதிரியான சம்பவங்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி உறவுகளே.